அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இரண்டாம் தேதி வந்து வசந்த பஞ்சமி. வருஷத்தில் ரெண்டு முறை வரும் இந்த வசந்த பஞ்சமி வந்து. அதுலேயும் இந்த இதில் வருது பாருங்கள், தை மாதத்தில். அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அன்னைக்கு வந்து சரஸ்வதி சம்மந்தமான, நம்மளுக்கெல்லாம் எப்படி வந்து விஜயதசமினா நிறைய பேர் வந்து அன்றைக்கி தான் ஸ்கூலில் பசங்களை சேர்க்கறது, அந்த மாதிரி நார்த் சைடில் நீங்கள் பார்த்தீங்களா, அதுலேயும் கல்கத்தா எல்லாம் பார்த்தீங்களா, ரெட் கலர் பார்ட்ரு போட்ட ஒயிட் சாரீ கட்டிட்டு, இது வந்து ஒரு அம்மன் மாதிரியே எப்படி நம்ம இது வரலட்சுமி நோம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து அலங்கரிச்சுக்குவாங்க பார்த்தீங்களா, ஒரு பெரிய அம்மனையே ஜோடிச்சு வச்சு அதுக்கு நிறைய பேர் கூப்பிட்டு நம்ம நவராத்திரி சமயத்தில் ஒரு பெரிய அம்மனே வச்சுக்குவாங்க பார்த்தீங்களா நார்த் சைட்லலாம். அந்த மாதிரி சரஸ்வதியை ஜோடித்து ஊர்வலமாக கொண்டு போகிறது. பிள்ளையார் சதுர்த்திக்கெல்லாம் நம்ம பிள்ளையார் பிள்ளையார் ரோட்டில் எடுத்துன்னு போகிற மாதிரி சரஸ்வதியை பெருசாக சரஸ்வதி ஒயிட் சாரீ கட்டி இதில் மாதிரி வச்சு ஊர்வலம் போய் பின்னாடி எல்லாம் ஒயிட் சாரீ ரெட் பார்டர் போட்ட சாரீ போட்டுட்டு போகிறது. அந்த சரஸ்வதி பூஜை நமக்கு எப்படி இப்போ நவராத்திரியில் வர்ற இதுதான் சரஸ்வதி பூஜைன்ற மாதிரி, அங்கே நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களும் சரி, கல்கத்தா சைட்லேயும் சரி, இந்த வசந்த பஞ்சமின்றது சரஸ்வதிக்கான மிக முக்கியமான நாள். இது சினி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதனா க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அதாவது க்ரியேட்டிவான சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு ஒரு ட்ராயிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கிட்டாராக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு வீணையாக இருக்கட்டும், அந்த மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்களை வாசிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த மாதிரி மியூசிக் க்ரியேட் பண்ணுறாங்க இல்லைங்களா உங்களுக்கு மியூசிக் டைரக்டர்ஸ், அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இன்னும் கலைத்துறை ச ட்ராயிங் சம்மந்தமாக ஆர்ட் மாதிரி ஒரு, இல்லைன்னா ஒரு பாட் பண்ணுறது மாதிரி இது பண்ணுறது, ஒரு களிமண்ணில் செய்கிறது, ஒரு சிலையை பண்ணுறது, எந்த ஒரு விஷயங்களுக்குமே சம்மந்தப்பட்ட விஷயம் அந்த க்ரியேட்டிவான ஒரு நாலேஜ் வரணுன்றது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி காலகட்டத்தினுடைய வேலை வாய்ப்பு முறைகள்லாம் கூட உங்களுக்கு அந்த மாதிரி இந்த நாலேஜ் தேவைப்படியாக இருக்குது. க்ரியேட்டிவான ஒரு நாலேஜ் தேவையாக இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு வேலை வாய்ப்பு முறைகள்லாம் ஒரே பேட்டர்னாக ஒரே மாதிரி செய்கிறது இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து யூனிக்காக நீங்கள் பண்ணுற விஷயத்தில் கூட இன்னும் நிறைய வந்து அது க்ரியேட்டிவாக பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், அதுக்கு சம்மந்தமான இப்போ புதுசு புதுசாக வர எல்லா விஷயத்தையுமே அந்த இதுலேயே ஒரு க்ரியேட்டிவ் பண்ண வேண்டியது இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலைஸ்டாக பண்ண வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும் இல்லைங்களா? அந்த பிரம்மா அந்த க்ரியேட்டிவ் உலகத்துவே வந்து உங்களுக்கு ஒரு செடி இப்படி தான் இருக்கணும், ஒரு மிருகம் இப்படி தான் இருக்கணும், ஒரு பட்டர்ஃப்ளை வந்து இத்தனை அழகான டிசைன்ஸோடு ஆனால் இப்படி தான் இருக்கணும், ஒரு மின்மினி பூச்சிக்கு தன்னுடைய வெளிச்சத்து மூலமாக அது வந்து தனக்கு இரை தேடிக்கணும்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்த க்ரியேஷன்ன்ற ஒரு விஷயம் பிரம்மா, அந்த பிரம்மனுடைய மனைவியாக அந்த சரஸ்வதின்னு பார்க்கும்போது இது நிறைய அன்றைக்கி தான் வந்து ஸ்கூலில் சேர்க்குற மாதிரி அன்றைக்கி புதுசாக நோட் புக்கு பென்னு வாங்குறது, நோட் புக்கு வாங்குறதுன்றது ஒரு பழக்கமாக இந்த வசந்த பஞ்சமியை சரஸ்வதி பூஜையாக நினச்சி பண்ணுறவங்களுக்கு அது இருக்குது.
இப்போ நம்ம அந்த என்ன பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன பண்ணலான்றது சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டிலேயே இருக்கிற ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், ஒயிட் ட்ரெஸ்ஸோ இல்லைனா எல்லோ ட்ரெஸ்ஸோ போட்டுக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் புதுசாக நோட்டும் புது பெண்ணும் வாங்கிக்கணும். இப்போ கொஞ்சம் இந்த சரஸ்வதி புராண கதை கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அதுவும் வந்து அந்த டைமிங் இருக்குது. அதுக்கு சரஸ்வதி அந்த வசந்த பஞ்சமின்னே ஒரு அபிஜித் முகூர்த்தம் இருக்குது, அதுக்குன்னே ஒரு முகூர்த்த நேரம் இருக்குது. அதை பற்றி எல்லாம் தம்ப்நெயிலையும் போட்டிருக்கேன், இதையும் நான் வீடியோனுடைய இதில் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் அந்த வசந்த பஞ்சமி சம்மந்தமான ஒரு சில விஷயங்களை சொன்னால் தான் அதனுடைய டெப்த்து புரியுன்றதுனால சொல்கிறேன். புராண கதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முறை பிரம்மா வந்து உலகத்தை சுற்றி பார்க்கறதுக்கு புறப்பட்டார். அவர் இந்த முழு பிரபஞ்சத்தையுமே பார்த்தபோது உலகம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறத பார்த்தாரு. அதாவது உலகம் எங்குமே வந்து ஒரு நிசப்தமாக இருந்தது. அதை பார்த்தபோது உலகத்தினுடைய படைப்பில் ஏதோ ஒன்று இல்லை அப்படின்ற மாதிரி பிரம்மா உணர்ந்தார். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இது வந்து இதுக்கு பின்னாடி அந்த பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல நின்று அவருடைய கமண்டத்தில் கமண்டலத்திலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து தெளிக்கிறார். பிரம்மா தண்ணீர் தெளித்த இடத்துல ஒரு ஒளியிலிருந்து ஒரு தெய்வம் கைகளில் வீணையை ஏந்தின மாதிரி தோன்றினாங்க. அவங்க முகம் பிரகாசமாக அவ்வளவு அழகாக ஒரு அன்னை சரஸ்வதி தோன்றி அவர் பிரம்மாவை வணங்கினாங்க. அன்னியிலிருந்து தான் வசந்த பஞ்சமி அந்த நாள் சரஸ்வதி தேவியினுடைய அவதாரமான நாளாக தான் அந்த வசந்த பஞ்சமி இருக்குது. அதனுக்கு அதுக்கப்புறமா பிரம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரஸ்வதி கிட்ட உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் அது வந்து என்ன பேச்சு வரவங்க நல்லா பாடுறதுக்கும், உங்களுக்கு பேச்சு வர்றதுக்கும், அழகாக பேசுறதுக்கும், அல்லது பாடல்கள் பாடுறதுக்கோ, இசையமைக்கிறதுக்கோ, அந்த மாதிரி எந்த மாதிரி விஷயத்துக்குனாலும் உன்னை தொடர்பு கொண்டாதான் அது அவங்களுக்கு நல்லபடி நடக்கும் அப்படின்ற மாதிரி, இறைவா என்னுடைய இதெல்லாம் நான் என்ன தான் பண்ணுறதுன்ற மாதிரி பிரம்மனை பார்த்து சரஸ்வதி கேட்கறதுக்கு மக்கள் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்றதுக்கு கூட அது பேச்சு கூட, அதுக்கு முன்னாடி பேச்சு கூட இல்லாமல் இருந்த காலம் அது. உலகம் தோன்றின போது பிரம்மன் பிரம்மன் எல்லாத்தையும் எப்படி சிருஷ்டிக்கலாம்னு யோசிச்சிருந்த சமயம் நிசப்தமாக இருந்ததுன்றது காரணம் பேச்சு கூட இல்லாமல் இருந்திருக்குது மனிதர்களுக்கு இடையில். ஆனால் இவர் தோன்றி சரஸ்வதி அம்மா தோன்றின பின்னாடி தான் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்வதற்கு தேவி வந்து தன்னுடைய வீணையிலிருந்து ஒளியை அவங்களுக்கு வழங்கி, அப்புறம் அந்த பேச்சாக இருக்கட்டும் எல்லா விஷயமே அந்த சரஸ்வதி அம்மா தோன்றின பின்னாடி தான் சரஸ்வதி அம்மா தான் இந்த உலகத்துக்கே குரல் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வசந்த பஞ்சமி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சரஸ்வதிக்குன்னு சொல்லிட்டு ஏ மஞ்சள் நிறத்தில் செஞ்ச ஸ்வீட்டு பண்ணி வைப்பாங்க. மே மோஸ்ட்லி லட்டு பிரசாதமாக செய்வாங்க, இல்லைனா வாங்கி கூட வச்சுருவாங்க. நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணுவாங்க. என்னெல்லாம் பண்ணுற பழக்கம் இருக்குது, இதை முக்கியமாக நினச்சி பண்ணுறவங்களுக்குன்னு சொல்கிறேன். எங்கள் மஞ்சள் நிற ஆடைகளே தான் அணிஞ்சுக்குவாங்க. இல்லைனா ஒல் வெள்ளை கலர் சாரியில் ரெட் கலர் பார்டர் போட்டது மெயினு. இல்லைனா நீங்கள் ஒயிட்டில் பூ போட்ட சாரியோ இல்லை ஒரு ஒயிட் கலர் சாரீனா கூட கட்டிக்கலாம். வசந்த பஞ்சமி வந்து ஒரு இந்த சமயத்தில் இதை பித்ரு இதுகளுக்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் கூட இதில் பண்ணுறாங்க. இதுலையே வந்து மூதாதையார்களுக்கு தர்ப்பணம் மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதையும் இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு செய்கிறாங்க. முன்னோர்களை மகிழ்விக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பிரம்மச்சாரியாக போகணும், ஞா இதுவாக போகணும் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, சுத்தமாக முற்றிலும் துறந்து ஒன்று பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை பண்ணுறவங்களும் இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு பண்ணுறாங்க. இதோ சுத்தமாக இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு போகிறேன்னு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இன்றைக்கி அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மாணவர்கள் படிக்கிற பசங்களும் அவங்க புக்கு, பேனா அந்த மாதிரி பொருட்களை வந்து அந்த நாளில் வாங்குறாங்க. அதுலேயும் இந்த வாங்கினதை அந்த டைமில் இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்குதுன்னா, ஒன்பதே கால்லேருந்து ஒன்பது பதினாறுலேருந்து மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாம் தேதி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொங்கல் வைக்க நேரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொங்கலுக்கு அந்த மாதிரி ஒரு நேரம். அந்த புத்தகத்தை வச்சு அதை ஓரத்தில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு அந்த பெண்ணை வச்சு அந்த பெண் அதில் வந்து நீங்கள் முதல் பக்கத்தில் ஒரு சரஸ்வதியோட ஸ்லோகம் ஓம் ஐம் சரஸ்வதியை நமக அப்படி எழுதலாம். இல்லை சரஸ்வதி நமஸ்திப்பம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்திர்பவத்மே சதான்றது நிறைய பேருக்கு தெரியும், அதையும் எழுதலாம். ஆனால் நீங்கள் இந்த சரஸ்வதி நமஸ்திப்பம்ன்றதை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அதை ஒம்பது பதினாறுலேருந்து பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்குள்ளாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாம் தேதி அந்த சரஸ்வதிக்காக ஒரு நிவேதனம் வெளியில் லட்டு வாங்கியோ இல்லை வீட்டில் செஞ்சோ இல்லை வேறு எதனா மஞ்சள் கல ஒரு நிவேதனம் செஞ்சோ நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை ஒரும் ஐம் சரஸ்வதியை நமக அப்படின்னும் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இல்லை அந்த சரஸ்வதி நமச்சிப்பும் வரதே காமரூபிணி அதையாவது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். இந்த ஸ்லோகம் சொல்கிறது முக்கியம், புது நோட்டு பெண்ணு வாங்குறது முக்கியம். ரெண்டு மூணு பேர் வீட்டில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, நீங்களும் உங்களுடைய ஆஃபீஸ் வேலை உயர் பதவி இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா குரிக்குலர் இருக்குது, நீங்கள் சினி ஃபீல்டில் இருக்கிறீங்க இல்லை மீடியா துறையில் இருக்கிறீங்க, வேறு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறீங்க, அதில் உங்களுக்கு நல்லா வரணுன்னாலும் உங்களுக்கு தனி நோட்டு உங்களுக்கு தனி பெண்ணு வாங்குங்க. அதில் இது எப்பவுமே இருக்கிற விஷயத்து கூட இதில் நான் எந்த விஷயத்தை இப்போ அந்த மெனிஃபெஸ்ட் பண்ணுறதோ அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் விஷயத்தை இதில் நான் ஜாயின் பண்ணுறேன். இதில் ஃபஸ்ட்டு பேஜில் முந்நூற்றி அறுபத்தொம்போது த்ரீ சிக்ஸ் நைன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த ஸ்லோகம் மட்டும் ஃபஸ்ட்டு எழுதிருங்க, ஓம் ஐம் சரஸ்வதி நமக இல்லைன்னா சரஸ்வதி நமசிப்பம் எழுதிட்டு அதுக்கப்புறம் டெய்லியே அந்த டைமில் எழுதிருங்க ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கப்புறம் டெய்லியே ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதோ படிப்பு சம்மந்தம், உயர் பதவியாக, நீங்கள் வீடு வாங்க போகிறீங்களா, கல்யாணமா, குழந்தை பிறக்கணுமா, இல்லை தொழில் நல்லா வரணுமா, எந்த விஷயம் நீங்கள் எதிர்நோக்கி இப்போ இருக்கிறீங்களோ அதை வந்து ஒவ்வொன்றா நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி அந்த சரஸ்வதி தேவி உங்களுக்கு முடித்து கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி எழுதிக்கிட்டே வாங்க. இது வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை த்ரீ சிக்ஸ் நைன் போட்டுட்டு எழுதுகிற இந்த மெத்தடை சரஸ்வதி அம்மாவனுடைய இதில் நம்ம இதை ஜாயின் பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு பல பாசிட்டிவ் விஷயங்களை தரும். அந்த நோட்டில் ஃபுல்லாக நீங்கள் எழுதிட்டே வந்து முடிஞ்சிட்டா கூட அதுக்கப்புறம் இன்னொரு நோட்டு வாங்கிக்கலாம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது நீங்கள் அந்த வர ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஒரு வேளை ஒம்பதே கால்லேருந்து அந்த பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்குள்ளே முடியலன்னா கூட மறுநாள் இது வரைக்கும் காலையில் ஆறரை மணி வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. திங்கக்கிழமை சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் கூட வேறு ஏதாவது வந்து இந்த உங்களுடைய படிப்பு சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, உங்கள் வீட்டினுடைய முக்கியமான தேவை, உங்களுடைய மெயின் கோலு, உங்களுக்கு ச லவ்டு ஒன்ஸ் இருப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் ஒய்ஃபோ உங்கள் பசங்களோ இல்லை வேறு சகோதரர்களோ சகோதரிகளோ அம்மாவோ அப்பாவோ அவங்க சம்மந்தமான ஒரு முக்கிய வேண்டுதல் இருக்கலாம். அதை வந்து நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி எழுதணும். ஆனால் பேஜ் ஃபஸ்ட்டு பேஜில் த்ரீ சிக்ஸ் நைன் போட்டுட்டு சரஸ்வதியோட ஸ்லோகம் எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை டெய்லியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஆனால் அந்த டைமில் வச்சிடுறீங்க, நோட்டை புதுசாக வாங்குறீங்க, எழுத ஆரம்பிச்சிடுறீங்க, எழுதுறீங்க. ஆளாளுக்கு நிறைய பேருக்கு ஆளாளுக்கு ஒரு நோட்டு வாங்கி நீங்கள் தனித்தனியாக வச்சுக்க போகிறீங்கன்னா கூட வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். கிருஷ்ணர் வந்து காலங்களில் நான் வசந்தம்னு சொல்லியிருக்காரு, அதனால் கிருஷ்ண பகவான் கூட இருக்கிறாரு இந்த வசந்த பஞ்சமியில் அப்படின்றது சொல்கிறேன். இதில் வந்து இந்த வசந்த பஞ்சமின்றதுனுடைய முக்கியத்துவமே என்னென்னா, ரொம்ப காலையில் எழுந்து வீட்டை சுத்தமாக பண்ணிவிட்டு குளிக்கணும், வீடு நீட்டாக இருக்கணும். வேணா சனிக்கிழமை முன்னாடியே கூட பண்ணி வச்சுக்கலாம். சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப பிடிச்சது மஞ்சள் இல்லைன்னா வெள்ளைன்றதுனால குளிப்பறதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடியே வேப்ப இலை மஞ்சள் இதை கலந்து அந்த தண்ணியில் போட்டுக்கிறதோ இல்லை அதை கலந்து நம்ம உடம்புல பூசிக்கிறதோ பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கால மாற்றம், அந்த வசந்த பஞ்சமின்றது எப்படி போ இதில் வந்து பொங்கலுக்கு போகிக்கு நிறைய வீட்டில் வந்து போகிக்கு மாரியம்மா கும்பிட்டுட்டு வேப்பிலை எடுத்துன்னு வந்து இதில் வைப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி இது வந்து அந்த கால மாற்றம் சமயத்தில் நம்ம அந்த மாதிரி வே வேம்பையும் வேப்ப இலையும் மஞ்சளையும் கலந்து பண்ணோம்னா இந்த கொரோனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த உடம்புல ரேஷஸ் மாதிரி வரதெல்லாம் அந்த வசந்த காலம் இந்த இந்த காலத்தில் ஒரு கால மாற்றம் நடக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு அதனால் உங்களுக்கு ஸ்கின்ல சில ப்ராப்ளங்கள் வரும், ஹீட்னால சில ப்ராப்ளங்கள் வரும். அதுக்கும் இது வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அவங்க வந்து வேப்ப இலையும் மஞ்சள் கலவையை ஒன்று தண்ணியில் போட்டு குளிக்கலாம், இல்லை உடம்புல அதை கலவையை உடம்புல பூசிக்கலான்றது சொல்கிறது. இதெல்லாம் ரொம்ப காலமாக இருந்து வர மெத்தடு. அந்த புது நோட்டில் த்ரீ சிக்ஸ் நைன் போட்டு உங்களுடைய வேண்டுதல் முடிகிற மாதிரி எழுதுதுன்றது இப்போ நம்ம புதுசாக பிரபஞ்ச மெத்தடில் எப்படி நம்ம பண்ணுறோன்றது. இந்த சரஸ்வதி வசந்த பஞ்சமி கூட அதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் தானே புதுசாக தானே இது கிரியேட் ஆகிருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும் இல்லைங்களா, அப்புறம் தானே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வந்து ஒரு விஷயத்தை நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுனா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்றதுனுடைய ஒரு யூனிவர்ஸாக ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி ஒரு புதுமையான ஒரு மெத்தடு. ஆனால் எப்பவுமே அது புது நோட்டு புது பெண்ணை வாங்குறதுன்றது ஏற்கனவே இருக்கிற பழக்கம்தான். அதெல்லாம் நம்ம இன்னும் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுறோம். அதை அந்த தெய்வத்தினுடைய ச சரஸ்வதி ஃபோட்டோவோ எங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அது பக்கத்தில் அந்த புத்தகத்தை வைக்கலாம், அந்த பெண்ணை வைக்கலாம். அந்த வசந்த பஞ்சமின்னா ஒரு இதில் ஒரு கொஞ்சம் பூக்கள் ஒரு தட்டில் கொஞ்சம் குங்குமம், அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசி, கொஞ்சம் பூ மஞ்சள் குங்குமம் அதுங்கெல்லாம் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு அந்த நோட்டையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த பெண்ணையும் வச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்து சரஸ்வதி ஸ்லோகம் எழுதிட்டு பண்ணலாம். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நடந்து முடிஞ்சதை முடிஞ்ச மாதிரி எழுதுறது இந்த மாதிரி விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, அதில் நம்பிக்கை இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் சரஸ்வதி ஸ்லோகம் எழுதிட்டு டெய்லியே கூட அதை நீங்கள் வெறும் சரஸ்வதி போற்றின்னு கூட நீங்கள் அந்த நோட்டில் எழுதுங்க. இதிலெல்லாம் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை, அதை பற்றி தெரியாதுன்னா அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சரஸ்வதி மற்றும் விநாயகர்களுக்கு அந்த வந்து அந்த பூஜை பண்ணும்போது அந்த ஆர்த்தி காட்டும்போது அந்த அரிசியில் மஞ்சள் கலந்து வச்சுங்களா, அதை எடுத்து கொஞ்சம் போட்டுக்கிட்டே ஒரு பிள்ளையார் வந்து பூர்புவஸ்வசம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சரஸ்வதியோட ஸ்லோகமும் சொல்லிட்டு சரஸ்வதி ஸ்லோகம் இல்லை ஒரு ஐம் சரஸ்வதி நம்ம சொல்லிட்டு அந்த அரிசி எடுத்து அந்த மாதிரி மேலே போட்டுட்டு அங்கே கொஞ்சம் ஏதோ ஒரு நிவேதனம் பழமோ எதனோ கூட வச்சுட்டு கற்பூர ஆர்த்திலாம் காமிச்சிட்டு அந்த க இதுக்கெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்று அந்த ஆர்த்திக்கு முன்னாடியோ பின்னாடியோ அங்கேயே உட்காந்து அந்த நோட்டில் அது எழுதணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதை பண்ணும்போது அவ்வளோ அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நீங்கள் நினச்சி பார்க்க மாட்டீங்க, இது வரைக்கும் போதும்னு தான் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் எடுத்துன்னு வந்து கண்ணில் காட்டும். இப்படி கூட உனக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி கூட உனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு யாரோ சில நபர்களை மீட் பண்ணுற மாதிரியும், அதனால் நீங்கள் வேறு ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் உங்களுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்கிற மாதிரியும், அது மூலமாக உங்களுக்கு வருமானம் வர மாதிரியும், நீங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் தான் நம்மளால் முடியும்னு நினச்சிருந்து அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் கூட ஒரு நாலேஜ் உனக்கு உள்ளே இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட நபரை நீங்கள் மீட் பண்ணுற மாதிரியெல்லாம் அது நடக்கிறதுக்கு அந்த வசந்த பஞ்சமி அன்றைக்கி அந்த சரஸ்வதி கூட நம்ம நெருங்கிறது மூலமாக தான் இதெல்லாம் நடக்கும். நீங்கள் எதனா வீட்டில் வந்து வீணை மாதிரியோ இல்லை கிட்டார் மாதிரியோ இல்லை வந்து புல்லாங்குழலோ இது அதெல்லாம் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் அதை அந்த சரஸ்வதி பக்கம் ப படத்துக்கிட்டே எடுத்து வந்து வச்சு தொடச்சி சந்தனம் வைங்க. அதுக்கு வச்சுட்டு அதை இது பண்ணுங்கள். வேறு என்ன ஆர்ட் இப்போ நீங்கள் ட்ராயிங் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அதில் ஏதாவது நீங்கள் வரைஞ்ச ஒரு இதுவையும் அந்த பெயிண்ட் பண்ணுற ம ப்ரஷ்ஷு அந்த மாதிரி விஷயங்களை அந்த இடத்துல வந்து அசம்பிள் பண்ணிவிடுங்க. அந்த டைமில் அந்த மெயினாக அந்த வசந்த பஞ்சமி டைம் அதில் ஒம்பது பதினாறுலேருந்து பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அப்படி இல்லைன்னா மறுநாள் காலையில் ஆறரை வரைக்கும் இருக்குது. ஆனால் மிட் நைட்லலாம் அதுக்காக நீங்கள் நைட்டு ஒரு ஈவினிங் ஏழு மணிக்கு மேலெல்லாம் மிட் நைட்லலாம் பண்ணுறது சரி வராது. இப்போ வேறு சிலதுக்கெல்லாம் அறிவோம் மகாகாளியெல்லாம் மிட் நைட் ஒம்பது பத்து பன்னெண்டு கூட எழுதலாம்னு சொல்கிறேன் நான் லிகித ஜெபம் அந்த மாதிரி இது வராது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஜோதிடத்தில் வந்து கூட என்ன சொல்லுதுன்னா வசந்த பஞ்சமிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. த தம்ப்நெயிலில் போட்டுக்கிறேன் பாருங்கள். இது கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை, அந்த இதில் கிரக ரீதியாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டைகள் வருது பார்த்தீங்களா, அந்த இது வெறும் படிப்பு கிரியேட்டிவ் தாண்டி அதுலேயும் கை வைக்குது. ஏன்னா இது சரஸ்வதி வழிபடுறது மூலமாக குரு புதன் சந்திரன் அப்புறம் சுக்கிரன் அதனால் வர்ற அசுப பலன் அதனால் வர்ற அசுப பலன் தான் நீ கல்யாணம் ஆகாது போகிறது, குழந்தை பிறக்காத போகிறது, சைக்கலாஜிக்கல் பிரச்சனை புதன் சந்திரனில் வர்ற பிரச்சனையினால தான் உங்களுக்கு வந்து ச கணவன் மனைவி இதில் நிறைய ஈகோவும் சண்டையும் பைத்திய நிலைமைக்கு போகிறது, சைக்கலாஜிக்கல் டிஸார்டர், இது எல்லாமே குரு புதன் சந்திரன் சுக்கிரன் இதுங்க சம்மந்தப்படுது. அந்த சரஸ்வதியை வணங்கத்தினால குரு புதன் சந்திரன் மற்றும் சுக்கிரனுடைய அசுப பலன்கள் ரொம்ப குறையும். அதனால் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை கல்யாணம் தடை தீங்கிறதுக்கு குழந்தை பிறக்கிற விஷயம், ஏன்னா குரு வந்து அதில் வருது அதுங்களுக்கு எல்லாம். ஏன்னா குருன்றதே உனக்கு வந்து இவர் வந்து சரஸ்வதின்றதே வந்து ஒரு இவங்க தான் நம்மளுக்கு வந்து கல்வி யார் சொல்லித் தராங்களோ அவங்க தான் மெயின் குருன்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ அந்த குரு பகவானுக்குரிய சம்மந்தப்பட்டவங்களே இவங்க தானே.
அதனால் ஒன்று இருக்குது. குரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்கிறதுலாம் கஷ்டம் உங்களுக்கு. அதே மாதிரி குரு சுக்கிரன் இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு சந்திரன் புதன் வந்து மனசம்பந்தம் வந்து புதனும் சந்திரனும் வந்து உனக்கு கல்யாணம் ஆகிடும். ஆனால் அந்த புதனும் சந்திரனும் சைக்காலஜிக்கல் டிஸார்டர் இருந்தால் நீ அம்மா கூட இருந்தாலும் அப்பா கூட இருந்தாலும் தங்கச்சி கூட இருந்தாலும் மா யார் கூட நீ இருந்தாலும் மனசு பிரச்சனை வரும் சைக்காலஜிக்கலாக. அதில் இருக்கிற தோஷங்கள்னால வரும். அப்போ எல்லாத்தையுமே கவர் பண்ணுது குரு புதன் சந்திரன் சுக்கிரன். இதில் வர்ற அசுப பலன்களை குறைக்கிற மாதிரி இந்த சரஸ்வதியை வழிபடுறது, அதுவும் வசந்த பஞ்சமி அன்னைக்கு வழிபடுறது மூலமாக அது நடக்குது. அதுலேயும் இது இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா வருகிற மகா கு கும்பமேளாவில் நான் அன்றைக்கே போட்டேன் அந்த சார்ட்டு. எப்படி வந்து தை அமாவாசையோ அந்த மாதிரி வ வசந்த பஞ்சமியிலேருந்து சிவராத்திரியிலேருந்து வர்ற ஒரு ஒரு நாளுமே அந்த மகா கும்பமேளாவோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அந்த ஒரு ஒரு நாளுமே அந்த கும்பமேளா இடத்துல அதுக்கு தனி ஸ்பெஷல் பூஜை பண்ணுறாங்க. இது அந்த நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு கூட அப்புறம் வர அந்த கும்பமேளாவை பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் வர்ற இந்த நடுவில் வர்ற எல்லா இந்த மாதிரி விஷயமே அதோடு சம்மந்தப்பட்ட வெரி பவர்ஃபுல் அந்த குரு புதன் சந்திரன் சுக்கிரன் அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இது அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி சரஸ்வதி தேவியினுடைய ஆசையை நீங்கள் தயவு செஞ்சு இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிங்களான்னா, அதுவும் இந்த முறை இந்த கும்பமேளா இருக்கிற சமயத்தில் இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களான்னா உங்கள் வாழ்க்கையை புதுசாக ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு அறிவாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்கள் சொல்லிட்டு எல்லாருக்கும் இதை வந்து தூக்கி விடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து அதை அந்த நோட்டு வாங்குறது பண்ணுங்கள். ஒரு நிவேதனம் வீட்டில் பண்ணுங்கள், இல்லைனா அந்த லட்டு வாங்கி வச்சு கூட பண்ணலாம், இல்லைனா மஞ்சள் நிற இது பண்ணலாம், இல்லைனா ஃப்ரூட்ஸ் இல்லை எதுவுமே முடியலன்னா அட்லீஸ்ட் ஃப்ரூட்ஸ் வச்சுங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கி கூட வச்சுட்டு பண்ணுங்கள். கல்கண்டு வச்சுக்கோங்க வேணாம். பாதாம், கல்கண்டு, முந்திரி அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் வச்சுக்கோ நீங்கள் வந்து அது முக்கியமாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு காமதேனு அவ கூட வணங்குற மாதிரி இந்த நாள் கண்டு நீங்கள் பண்ணிங்கன்னா, ஒரு பசுவையோ எதாவது பார்த்தீங்களான்னா கூட அது காமதேனுவாக நினச்சி அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுக்குறது, அது சாப்பிடக்கூடியது ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்குறது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு அற்புதமான திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும், இல்லை நல்ல ஒரு வரன் கிடைக்கிற விஷயமாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு குழந்தை பிறக்கிற அறிவான குழந்தை பிறக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குன்றதை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.